வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரேஷன் துவரம் பருப்பில் எப்படி வந்து இந்த புளி ஊற்றின பருப்பு பண்ணுறதுன்ட்டுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு, தோசைக்கு, எல்லாத்துக்கும், இட்லிக்கு எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகும். இந்த ஒரு மாதிரி சில்னஸ்ஸாக கிளைமேட் இருக்கிறப்ப இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்கும் சாப்பிட. ரேஷன் பருப்பு வந்து நல்ல டேஸ்ட் வருது. இந்த மாதிரி வந்து குழம்பு வைக்கிறப்ப ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து இன்க்ரீடியன்ஸ் அளவு என்னன்ட்டுன்னு பார்த்துடலாம். ஒரு இந்த அளவு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக கொலைய வேக விடாதீங்க. கூழ் மாதிரி அந்த டேஸ்ட் வந்து வலுவலுன்ட்டு நல்லா இருக்காது. சட்டியில தான் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். குக்கரில் போட்டால் வந்து பருப்பு கொஞ்சம் வலுவலுன்ட்டு ஆயிக்கும், டேஸ்ட் வந்து இந்த அளவு இருக்காது. நான் வந்து ஒரு 3/4 கிளாஸ் வந்து பருப்பு வேக வச்சு எடுத்திருக்கேன். பருப்போட மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இந்த அளவு மஞ்சத்தூள், இந்த அளவு வந்து பெருங்காயம், ஒரு அரை ஸ்பூன் வந்து எண்ணெய். எந்த எண்ணெய் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. புளி வந்து இந்த அளவு வந்து ஊற போட்டு இதை வந்து நல்லா இந்த புளியை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். 3/4 உலக்கு பருப்புக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ஒன்று, சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 வெங்காயம் வந்து இப்படி கல்லில் தட்டி வச்சுருக்கிறேன். நுணுக்கிற கல் இருக்கு இல்லையா, அதில் வந்து தட்டி வச்சுருக்கிறேன். இந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும் இப்படி சின்ன வெங்காயம் இப்படி தட்டி போடுறப்ப. 3 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். பூண்டு பெரிய பல்லு ஒரு 4, அதுவும் வந்து இப்படி ஒன்றும் பாதியமாக வந்து கல்லில் தட்டி எடுத்துக்கோங்க. கல் இல்லாதவங்க வந்து இந்த பருப்பு மத்து இருக்கு இல்லையா, அதில் தட்டிக்கோங்க. தக்காளி 2 பழம், தாளிக்க கொஞ்சம் கடுகு உளுந்து, இந்த அளவு வெந்தயம். இந்த ஸ்பூனில் 2.5 ஸ்பூன் வந்து கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். எப்போ எண்ணெய் வந்து நல்லா காய விட்டு கடுகு போடுங்க. அதே மாதிரி கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே அடுத்த என்னென்ன போடுறீங்களோ ஒன் பை ஒன்னாக போடுங்க. கடுகு வந்து பொரியலைன்னா ஒரு மாதிரி கசப்படிக்கும். லைட்டாக வந்து புகை வருது பாருங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். இந்த வெந்தயமும் போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். வரமிளகாய், பூண்டு நல்லா ஒரு கலக்கலக்கி விட்டுடலாம். வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர்றப்ப தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குறப்ப கொஞ்சம் வந்து கல்லு போட்டுக்கலாம். கடுகு போடுறப்பையும் வெந்தயம் போடாதீங்க. வெந்தயம் சீக்கிரம் வந்து பொரிஞ்சு ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆயிடும். வந்து தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து இந்த புளியை கரைச்சிக்கலாம். புளி வந்து கரைச்சாச்சு. குழம்பு மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். வரமிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை ஒரு கலக்கிட்டு புளி ஊற்றிக்கலாம். கலக்கியாச்சு, புளி ஊற்றிக்கலாம். இந்த புளி தண்ணி ஊற்றணும் இல்லையா, அதோடையே வந்து இந்த பருப்பு தண்ணியும் வந்து இதோடையே ஊற்றிக்கலாம். இந்த பருப்பு வந்து லாஸ்ட்ல ஊற்றி ஒரு கொதி விட்டா போதும். இது கொஞ்சம் குடிச்சு பார்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு மட்டும் பத்தலை, உப்பு போடுறேன். புளி ஊற்றி பாருங்க, நல்லா வந்து பச்சை வாசம் போக கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இந்த பருப்பை ஊற்றிக்கலாம். பருப்போட கொஞ்சம் பெருங்காய பவுட்ரு போடுறேன். லைட்டாக இதை வந்து கடைஞ்சிக்கலாம். இது வந்து இந்த அளவு கடைஞ்சிக்கோங்க போதும். சும்மா ஒன்றும் பாதியமாக கடைஞ்சிக்கோங்க போதும். இது இப்போ ஊற்றிடலாம். இது வந்து தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகும். கொஞ்சம் வந்து அந்த பருப்பு தண்ணி வந்து கலந்து ஊற்றிக்கலாம். இது நல்லா ஒரு கொதி வந்துச்சுன்னா புளி ஊற்றின பருப்பு ரெடி. இந்த ரேஷன் பருப்பில் வந்து இப்படி பண்ணுறப்ப நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கிது. இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டும். இது இப்போ நல்ல ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து தோசைக்கு தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். தோசை ரெடி. புளி ஊற்றின பருப்பை ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். இதை வந்து சாப்பிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி Chettinadu Kodi ரெசிபியோட டிப்ஸ் என்னன்ட்டுன்னு பார்த்துடலாம். இந்த வாழைப்பூ இருக்கு இல்லையா, அது வந்து அடிக்கடி வந்து பொரியல் பண்ணியோ அல்லது வடையோ அந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிடுங்க. பெண்களோட கர்ப்பப்பைக்கு வாழைப்பூ ரொம்ப நல்லது. மாதவிடாய் ப்ராப்ளம் இதுக்கெல்லாம் வந்து வாழைப்பூ வந்து நல்ல ஒரு சொல்யூஷன் கொடுக்கும். சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கும் வந்து வாழைப்பூ ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதை விட வந்து வாழைப்பூவை வந்து விட்டு ஒரு கிளாஸ் தண்ணின்னா அது பாதி அளவு ஆகணும். அந்த அளவு வந்து கொதிக்க விட்டு அந்த தண்ணியை குடிச்சு வர்றப்ப சர்க்கரை நோய்க்கு, கர்ப்பப்பை ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, இர்ரெகுலர் பீரியட்ஸ் அவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுக்கும். வாழைப்பூ வந்து ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வந்து சேர்த்திக்கோங்க. வீட்டிலேயே வந்து இப்படி நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுங்க. இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது. இது எப்படின்னா இந்த குழம்பு நம்ம புளியும் ஊத்துறங்காட்டி பருப்பில் நல்ல ஒரு சில்னஸான கிளைமேட்டு இந்த மாதிரி இருக்கிறப்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வெறும் பருப்பாக நம்ம சாப்பிட்றப்ப ஒரு மாதிரி மத மதன்ட்டுன்னு தெரியும். இப்படி புளி ஊற்றி சாப்பிட்றப்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இது காலையில் வந்து தோசை இட்லிக்கும் வந்து மேட்ச் ஆகும். மதியம் சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். முட்டை பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல் இது மாதிரி வச்சு இந்த குழம்புக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றப்ப செமையாக இருக்கும். ரேஷன் துவரம் பருப்பு சூப்பராக இருக்குது. இதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க, ரொம்ப ஒரு சந்தோஷம். 1000 வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்களான்ட்டு எனக்கு ஃபஸ்ட்டு நம்பிக்கை இல்லை. பெரிய மலையாட்ட தெரிஞ்சு எங்கள் 1000 எங்கே எப்படிடா அப்படின்ட்டு நினச்சேன் நான். ஆனால் அம்மா சமையல் வந்து நிறைய சின்னதுலேருந்து விரும்பி சாப்பிடுவேன் நான் அம்மா சமையல். அப்புறம் வந்து கொஞ்சம் ஜாபுக்கெல்லாம் போகிறப்ப கொங்கு சமையல் நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த மாதிரி ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். அப்படி இருக்கிறப்ப சமையல் வந்து எனக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கணும் அந்த மாதிரி தான் நான் கொஞ்சம் வந்து டேஸ்ட்டு கம்மியாக இருந்தாலும் சாப்பிட மாட்டேன். இது இது இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற இது. அம்மா நேட்டிவ் வந்து செட்டிநாடு, அதனால அந்த டேஸ்ட்டு தான் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால அதோட அந்த மசாலா வகை, அந்த பாரம்பரிய முறை இப்படிதான் எல்லாமே ஒரு நேர்த்தியாக தான் செய்வாங்க. அதே மாதிரி தான் எங்களுக்கும் சொல்லி கொடுத்து அந்த டேஸ்ட்டு அந்த மாதிரி தான் செய்யணும் அப்படின்ட்டுன்னு இது வந்து இப்படி தொடர்ந்து இவ்வளோ சமையல் வந்து செய்வோமான்ட்டுன்னு ஒரு கேள்விக்குறியாக இருந்துச்சு. ஆனால் அந்த சின்னதுல இருந்தே சொல்லி கொடுத்து வளர்த்துனங்காட்டி நல்லபடியாக வந்து செய்ய முடியுது. உங்கள் இந்த அளவு நீங்கள் சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னோட 1000வது சப்ஸ்கிரைபர் யாருன்னு தெரியல, ரொம்ப thanks. நீங்கள் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் வந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன். மறுபடியும் சொல்லிக்கிறேன், 1000 பேர் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதை மென்மேலும் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன விஷயம் பண்ணலாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நான் மீண்டும் மீண்டும் வந்து என்ன உங்கள் நேரத்தை செலவு பண்ணி இது பார்க்குறப்ப அதில் என்ன யூஸ்ஃபுல்லாக கரெக்டாக நான் சொல்ல முடியும் அப்படிங்கிறதுல தான் கவனம் செலுத்துவேன். அதுலேயும் ஒரு சில குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், மாற்றிக்கிறேன். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா.